ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிற ரெசிபி வந்து புதினா புட்டு. இப்போ வந்து இந்த புட்டை அவிக்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கொள்வோம். நான் ஒரு படி புதினா இலை எடுத்துக்கிறேன். அது மாதிரி நிலக்கடலை கொஞ்சம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்ன கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு அஞ்சு மிளகாய் இந்த மாதிரி சின்ன கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எங்களுக்கு தேவையான அளவு உப்பு, அது மாதிரி சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறேன். ஒரு இருநூற்றம்பது கிராம் வெள்ளை அரிசி மாவு எடுத்துக்கிறேன். இப்போ வந்து இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் பார்த்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் இந்த புதினாவை வந்து புதினா புட்டுக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் இந்த மிக்சியில் போட்டு இந்த புதினாவை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கொள்வோம். புதினாவை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி கிரைண்டரில் அரைச்சி எடுத்துக்கிறேன் பேஸ்ட்டாக. இப்போ வந்து நாங்கள் புட்டுக்கு தேவையானதை தாளித்து எடுத்துக்கொள்வோம். இந்த புதினா புட்டை தயாரிக்கிறதுக்கு வந்து நாங்கள் முதல்ல வந்து தாளித்து எடுத்துக்கொள்வோம். அதுக்கு வந்து இப்படி ஒரு தாச்சியில் வந்து நாங்கள் எண்ணெயை ஊற்றிக்கொள்ளுங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். வந்து எண்ணெய் நல்லா சூடாகி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கொள்வோம். அதோடு சேர்த்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை சேர்த்துக்கொள்வோம். இது ரெண்டையும் நல்லா வறுத்தெடுத்துக்கொள்வோம். இப்போ இந்த நிலக்கடலையும் உளுத்தம்பருப்பு வந்து நல்லா பொன் கலருக்கு வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கொள்வோம். அதோடு சேர்த்து கட் பண்ணி வச்ச பச்சை மிளகாயை சேர்த்துக்கொள்வோம். இதை வந்து நல்லா வெங்காயம் கண்ணாடி பதம் வர்ற மாதிரி வதக்கி கொள்வோம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் அரைச்சி வச்ச புதினா கீரையை சேர்த்துக்கொள்வோம். இப்போ வந்து இந்த புதினாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கொள்வோம் நல்லா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து புதினாவோட பச்சை வாசமெல்லாம் போய் கம்ம கமாண்டு வாசத்தோட இந்த க்ரீம் வந்து ரெடி ஆகிருக்கு. இப்போ வந்து இதை நாங்கள் ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் புட்டுக்கு மாவு குழைக்கிறதுக்கு வந்து தண்ணியை சுட வச்சுக்கொள்வோம். புதினா புட்டுக்கு வந்து மாவை குழைச்சி எடுத்துக்கொள்வோம். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம். புட்டுக்கு வந்து மாவு குழைக்க வந்து சுடுதண்ணி வந்து இளம் சூடான சுடுதண்ணியை எடுத்துக்கொள்வோம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைச்சிக்கொள்வோம்.
இந்த புட்டுக்கு வந்து நாங்கள் தேங்காய் பூ சேர்க்க போகிறதில்ல. இதெல்லாம் புதினா இலை சேர்க்கிறபடியாக புதினாவோட டேஸ்ட் வராது தேங்காய் பூ சேர்த்துட்டோம்னு சொன்னால். அதனுடைய நாங்கள் தேங்காய் பூ சேர்க்க போகிறதில்ல. இப்போ வந்து மாவு வந்து இந்த பதத்துக்கு இருக்கிற டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச புதினா பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கொள்வோம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து குழைச்சிக்கொள்வோம். மீதி உள்ள புதினா பேஸ்ட்டையும் நாங்கள் சேர்த்துக்கொள்வோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் புதினா க்ரீம் எல்லாம் சேர்த்தா அப்புறம் வந்து புட்டுக்கு கொஞ்சம் தண்ணி காணாது. இந்த டைமில் வந்து நாங்கள் கொஞ்சமாக தண்ணி விட்டு குழைச்சிக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் நல்லா சாஃப்டாக புட்டுமா குழைச்சி எடுத்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் இதை அவிச்சு எடுத்துக்கொள்வோம். இன்றைக்கு வந்து நாங்கள் குழல் புட்டில் அவிக்க போகிறோம். அப்போ குழலில் போட்டுக்கொள்வோம். புட்டுக்கு வந்து தண்ணியும் கொதிச்சு வந்திருக்கு. நாங்கள் வந்து இப்போ புட்டு அவிச்சு எடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து புட்டு அவிஞ்சிருது. புட்டு பானை வந்து ரெண்டு விசில் அடிச்சிருது. நாங்கள் இப்போ புட்டு இறக்கி எடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புட்டு வந்து சூப்பராக அவிஞ்சிருக்கு. புதினா வாசம் வந்து கமகமன்னு இருக்குது. இப்போ மீதமுள்ள புட்டு மாவையும் வந்து நாங்கள் அவிச்சு எடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீதி உள்ள மாவையும் புட்டெல்லாம் அவிச்சு எடுத்துட்டோம். உங்களுக்கும் இந்த புதினா புட்டு ரெசிபி பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook With Ahilan YouTube சேனலை உங்கள் சேனலை நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இது வரைக்கும் என்ன சேனலுக்கு ஆதரவு தந்துருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவு எதிர்பார்க்கிறேன். புதிதாக எனது சேனலுக்கு யாராவது வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை சந்தித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.